அறவழியிலே இருக்கு. திருச்சிற்றம்பலம். இது சொல்கிறாங்க, மாணிக்கவாசகர் அரிமர்த்தன பாண்டியனோட அமைச்சராக இருந்தார் இருக்கிறார். அவர் கொடுத்த காசை கொண்டு இங்கே சாமியை ஆட்கொண்டு எல்லா பணத்தையும் கோயிலுக்கு சொல்லப்பட்டதாக வரலாறு கூறுகிறது. இங்கே பக்கத்தில் கடல் உள்ளது. அந்த கடலில் இருந்து எல்லா பொருளெல்லாம் வர வச்சு இந்த கோயிலை கட்டியதாக கூறப்படுகிறது. இங்கே தான் அந்த கல்வெட்டு வேலை நடந்து கொண்டு இருக்கிறது. குளம் வேலை நடந்து கொண்டிருக்கிறது.
அதில் அந்த மூலையில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்று முதல்ல மட்டும் ரவுண்டு உடச்சி கரெக்டாக காட்டிருக்கு.
அருமையான தீர்த்த குளம் கொண்டிருக்கிறது. யூடியூப் யூடியூப் வேலை வந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி அந்த பழமையான கோயிலில் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறது. வந்து வேலை நடந்து மேலே வெள்ளை நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் சிவபெருமான் மாணிக்கவாசகருக்கு உபதேசம் செய்த இடம் திருச்சிற்றம்பலம். தூணில் அந்த சிலையெல்லாம் பார்த்தா அப்படியே அப்படியே கம்பியால் கட்ட மாதிரி இருக்கு பாருங்க. திருச்சிற்றம்பலம் சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா செதுக்கி அருமையான சிற்பங்கள்.
பாருங்கள், அப்படியே நல்லா நல்லா கம்பி, எல்லாம் கம்பி மாரி தொங்கரோட்டு மாதிரி இருக்குது பாருங்கள். எல்லாம் கல், பாறையால் செதுக்கப்பட்ட கம்பிகள். அருமையான அப்படி பாருங்கள், அப்படியே கம்பி கோத்து கோத்து பாருங்கள். நிறைய எல்லாம் கருங்கல் தான் எல்லாம் சூப்பராக பாருங்கள். எல்லாம் ஆதிக்கையாவுடைய சிறப்புகள். திருச்சிற்றம்பலம் பாருங்க. இந்த கம்பி வளர்ப்பாடெல்லாம் பார்த்தா அருமையாக இருக்கும் சிற்ப வேலைகள்.
தாமரை எத்தனை வகை இருக்கு?
thiruperuthuri ஆவுடையார் கோயில் அருமையான சிற்பங்கள். அது வந்து தூணை பாருங்க, அப்படியே மெருகேற்றி போயிருக்கு.
தாமரை
மாணிக்கவாசகர் அவ்வளோ நுட்பமாக படத்தை சிலை பண்ணியுள்ளார்.
எல்லாம் இங்க சாப்பிட்டுக்கலாம். விழா காலத்துல சாமி வருது.
இங்கே ஒருத்தர் கைடை வந்து சொல்லி இருக்கிறார், எல்லாம் சொல்லியிருக்கார் கைடு.
விழா மண்டபம். எல்லா இடத்துலையும் கம்பி வேலை போடப்பட்டிருக்கு. எல்லா இடத்துலையும் கம்பி வேலை போடப்பட்டிருக்கு.
ஆகிப்போச்சு பாருங்க. கம்பி வளப்படு அருமையான வளப்படுகள் பூரா பாருங்க.
நான் ஆர்வெல்லாம் போட்டிருக்கேன், ஆர்வெல்லாம் போட்டேன், எல்லாம்
எல்லாம் கம்பி தான், எல்லாம் கல்ல கம்பி இப்படி கொத்து கொத்து பட்டாங்க, அது மாதிரி கொத்து இது பாருங்க.
இதெல்லாம் பொழுதுபோக்குக்காக காயக்கட்டான், பொழுதுபோக்குக்காக இவங்களா இது
இது இந்த பக்கம் பாருங்கள், அதே மாதிரி கம்பி
ಆಮೇಲೆ ಚಿಕ್ಕವ್ರು ಮಾಡಿರ್ತೀರಲ್ಲ ಎಲ್ಲ.
சிற்பங்கள்.
நீங்க படம் பிடிக்கிறதா இருந்தாக்க, கம்பி வகைகள் பிடிக்கலாம், கற்சங்கி பிடிக்கலாம், நட்சத்திரம் பிடிக்கலாம், குதிரை பிடிக்கலாம்.
அப்புறம் கம்பி சூப்பராக அருமையான அப்படியே சிற்ப வேலைப்பாடுகள். இப்போ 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 தளம் போடலையா, கம்பி கட்டி இலை போடலையா, போய் அந்த காலத்துலேயே கம்பி கட்டி மாரி தளம் போட்டுக்கிறாங்க. இப்போ
அந்த மெத்தட்ல இருக்கு.
மியூசிக்கெல்லாம் இப்போ வலை போட்டாங்க. இப்போ சத்தம் போடாத அளவுக்கு அதை இதை கம்பியில் சத்தம் போட்டால் இது கேட்கும், மிருக சங்கம் கேட்கும். இப்போ அதை இப்போ வலையை மூட்டாங்க. இப்போ அந்த தூள் தட்டினா சவுண்டு வரும். ஐயா மாணிக்க சுபாஷ் கொண்டிருக்கிறார். திருச்சிற்றம்பலம். இதான் குருந்த மரம் தலவிருட்சம். சிவபெருமான் மாணிக்கவாசகருக்கு பூஜை செய்த இடம் குருந்த மரம்.
ரொம்ப வேணாம், அந்த முனையில போடு.
திருச்சிற்றம்பலம்.
முனையில இந்த மாதிரி மஞ்சள் போடும் மேலே ஏறி எல்லாமே.
ஹர மகாதேவ சிவாய நம.
ஷேக் ஷேக் ஏறணும்.
இதுதான் மாணிக்கவாசகர்
குருந்த மரம்
குருந்த மரம். சுப்பிரமணியர் உபதேசம் மாணிக்கவாசகருக்கு உபதேச இடம். ஆத்மநாதர். திருச்சிற்றம்பலம்.
திருவட்டு வைங்க.
ஒரு
ரெண்டு இருக்குதா? ஆறு இருக்குதுங்குது. அதில் கொஞ்சம் கட் பண்ணி விநாயகர் வைங்க.
இவர் ஐயா புதுவையை சேர்ந்தவர். சிவகலைப்பம் ஐயா அவர்கள் குருவுக்கு மலமாலை செலுத்தியுள்ளார். குருவுக்கு திருவாசக அடிமை அவர்.
அது நீங்கள் வச்சுங்க.
புதுவை சேர்ந்தவர்.
புதுவை நம்பெருமான் மாணிக்கவாசகர் சிவனுடைய திருக்கூட்ட அமைப்பு திருச்சிற்றம்பலம்.
அமைப்பு திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். அந்த காஞ்சி மாலை எடுத்து போட்டு முடியில வைங்க. ஓம்
ஹரஹர மகாதேவா. பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா.
திருப்பெருந்துறை இறைவா, திருப்பெருந்துறை இறைவா, சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழல் பனைமுளை மடந்தை பாதியே பரனே பால் கொள்கு நீத்தாய் பங்கையத்து அயனும்மால் அறியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீராதியே அடியே
தலைவிச்சம்
இந்தாங்க ஐயா.
நாதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. நிறுத்தனே நிமலா நீற்றனே நெற்றி கண்ணனே விண்ணுளோர் பிரானே ஒருத்தனே உன்னை ஓலமிட்டு அலறி உலகெல்லாம் தேடியும் காணேன். திருத்தமாம் பொய்கை திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் அறுத்தனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. எங்கள் நாயகனே என்னுயிர் தலைவா ஏலவார் குழலிமார் இருவர் தங்கள் நாயகனே தக்க நல் காமன் தனதுடல் தழல விழித்த செங்கன் நாயகனே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீரங்கனா அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
என்று
கமல நான் முகனும் கார்முகில் நிறத்து கண்ணனும் நன்னுதற்கு அரிய விமலனே எமக்கு வெளிப்படாய் என்ன விழந்தழல் வெளிப்பட்ட எந்தாய் திமிலனான் மறைசேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அமலனே அடியேன் ஆதரித்து அழைத்த.
அதுக்கு பேட்டரி.